Friends, இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு கண்காட்சியை பற்றி பார்க்க போகிறோம். சென்னையில் mylapoore என்ற இடத்துல தேசிய சணல் வாரியத்தின் சார்பில் சணல் பொருட்கள், அதாவது சணலால் செய்யப்பட்ட பொருட்களை கண்காட்சி விற்பனை இன்று தொடங்கியிருக்கிறது. அது எங்கன்றது தெளிவாக பார்ப்போம். சென்னையில் இருக்கிற mylapoore luse corner பகுதியில் உள்ள காமதேனு கல்யாண மண்டபத்தில் தேசிய சணல் வாரியத்தின் சார்பில் சணல் பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை இன்று தொடங்கியிருக்கிறதுங்க. ஏழு நாட்களுக்கு நடைபெற இருக்கும் இந்த கண்காட்சியை நில சீர்திருத்தங்கள் துறை முதன்மை செயலாளர் மற்றும் கமிஷனர் டாக்டர் பீலா ராஜேஷ் தொடங்கி வச்சிருக்காங்க, பார்வையிட்டிருக்காங்க. இந்த கண்காட்சி விதவிதமான வடிவமைப்புகளுடன் கூடிய கைப்பைகள், அலங்கார தோள்பைகள், panapaikal, காதணிகள் உள்ளிட்ட செயற்கை ஆபரணங்கள் போன்றவை கண்காட்சிக்கு வந்த பெண்களை வெகுவாக கவர்ந்திருக்குதாம். ஸோ சிறுவர் சிறுவர்களுக்கான விளையாட்டு பொம்மைகள், கண் கவரும் வண்ணங்களில் வீட்டு அலங்கார பொருட்கள், வீட்டுக்கு தேவையான யாராவது டெக்கரேஷன் பொருள் வாங்கணுன்னா இங்கே போய் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குன்ட்டு போட்டிருக்காங்க. தரை விரிப்புகள், நம்ம மேட்டு, ஃப்ளோர் மேட்டு, அந்த மாதிரி அழகான காலணிகள், ஸ்லிப்பர், சணல் கயிற்றால் திரிக்கப்பட்ட சிலைகள் எல்லாம், சாமி சிலைகளெல்லாம் இருக்காங்க. ஸோ என்ன ஏராளமான கைவினைப் பொருட்கள் கண்காட்சியில் நிறைந்திருக்கு. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வரை இது இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. காலை பத்து முதல் இரவு எட்டு மணி வரை முடிய இங்கே இருக்கான். ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த கண்காட்சியை போய் பார்த்து ரசிக்கலாம். இது முக்கியமான ஒரு தகவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அதிகப்படியான தகவல்கள், டிப்ஸு, இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எல்லாமே என் சேனலில் பதிவிட இருக்கிறேன். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.